எது வேணும்? பெருமானுடைய திருவடிகள் மட்டுமே வேணும். அதை அறிந்திருந்த நம்பாடுவான் சொர்க்கத்திலே இருந்திருந்தாலும் இது எப்ப தொலையும், தொலைஞ்ச உடனே நம்ம மோட்சத்துக்கு போகலாம் என்றிருந்தான். இந்திரலோகாது பரிபிரஷ்டா, இந்திரலோகத்திலிருந்து வெளியேறியவன் மமகேய பராயணா, என்னை பாடுறதுலேயே தான் ஆசை. இதுல ஆச்சரியம் என்ன தெரியுமா? பூமி பிராட்டியன் அவன் இங்க இருக்கிறச்சவன் என்ன பாடின்தான், சக்கையா தூக்கி வெளியில போடச்சேவும் பாடின்தான், பனிமூட்டத்தில் இருக்கிறச்சேவும் பாடின்தான். அவனை பொறுத்த வரைக்கும் என்ன பாடணும். மம கேய பராயணா, என்னை பாடுவதிலேயே எண்ணம் படைத்தவனாய் விமுகா பிரமுக்தா சர்வ சம்சாரைஹி மமலோகஞ்ச கச்சதி, அனைத்து சம்சார தலைகளிலிருந்தும் விடுதலையடைந்து மம லோகம் என் லோகமான வைகுந்தத்தையே அவன் அடைகிறான். அப்போ சொர்க்கத்துக்கு போயிட்டு அங்க இருந்துட போறார் அல்ல, சொர்க்கத்துல புண்ணியத்தை தொலைச்சுட்டு சாஸ்வதி சமாக அங்கிருந்து நித்திய மண்டலமான வைகுந்தத்தை அடைகிறான். பட்டர் சாதிக்கிறார். இந்திரலோகத்திருக்கும் அளவும் அங்குள்ளார் எல்லாரையும் அழைத்து பாட்டு கேட்பிக்கும் அளவன்னிக்கே. இந்திரலோகத்துல உட்காண்டு பாட்டு கச்சேரி எங்கேயா நடந்திருந்தா அதை நிறுத்துங்கோ, நான் பாடுறே வாங்குறோங்கன்னு கூப்பிடுறான். அவ சொல்றா, ரம்பையின் திலோத்தமை என்னமா ஆடுவா, நீர் பாடுறதை கேட்க முடியுமான்னா? கேட்டு பார்த்துட்டு நான் சொல்லணும். அரை மணி அங்க பார்த்துட்டு வா, இங்க உட்காந்து நான் பாடுறதை கேளு, எதுல ரசிக்கிறதோ உட்காந்துருந்தோம் என்ன சொன்னா கொஞ்ச நாள் கேட்டு பார்க்கறா. ரம்பா திலோத்தமாக்கி இவர் வந்தன்னிலிருந்தே கோபம், நம்ம வேலையை கொடுத்துட்டாவா, நாம பாட்டுக்கு ஆடி எல்லாரையும் சந்தோஷப்படுத்தியிருந்தோம், இவன் பாட ஆரம்பிச்சுட்டா நமக்கு வெட்கமா இருக்கு, நாம என்ன ஆடுறோம் என்ன பாடுறோம்னு இல்லை. ஆனா அவனுக்கு ஒன்றும் பெருசா தெரியல, ஆனா அவன் பாட்டு ரசிக்கிறா போலே நம்ம ஆட்டை ரசிக்கிறது இல்லையே ஏன் அப்படின்னு திலோத்தம நினைத்தால் புரிஞ்சுக்க வேண்டியது அவாதான். இப்போ அது பிரம்மத்தின் பாட்டு, இது ஏதோ பாட்டு, அதனால அந்த பாட்டு ரசிக்கிறது இந்த பாட்டு ரசிக்க மாட்டேங்கிறது. அங்க இருக்கிறவா எல்லாரையும் கூட்டு உட்காத்தி வச்சு நம்மை நினைத்து பாடி போர்கையாலே அங்க இருக்கிறவாளையும் கேட்பிக்கிறார், பகவானை நினைத்து பாடுகிறார். கேட்டு ஆறார் வானவர்கள் செவிக்கினிய செஞ்சொல்லே. ஆச்சரியமான திவதேசம்.